Hi, hello and வணக்கம் and welcome back to my channel the Universal Code. இந்த வீடியோ யாருக்கு என்ன எப்படி என்று சொல்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஒரு டிஸ்க்ளைமர் தந்துடுறேன். நீங்கள் உங்கள் லைஃப்பில் நல்லா தான் இருக்கீங்க, எனக்கு இப்போ இருக்கிற லைஃப் எனக்கு போதும், நான் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க ப்ளீஸ் இந்த வீடியோவிலேருந்து லீவ் ஆகிங்க. ஏன்னா உங்களுக்கான வீடியோ இது கிடையாது. இது யாருக்காக நான் வீடியோன்னு சொன்னால், கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி என்னை போல் இருந்தவர்களுக்காகத்தான். அதாவது என்னால் எதுவுமே சாதிக்க முடியாது, நான் ஒரு சரியான அன்லக்கியான பர்சன், நான் நினச்சது எதுவுமே எனக்கு கிடைக்காது, நான் ஆசைப்பட்ட விஷயங்களை என்னால் அடைஞ்சு கொள்ளவே முடியாது, ஏன்னா நம்மளை மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் இதெல்லாம் கிடைக்காது அப்படி என்று ஒரு கட்டத்தில் நான் அப்படி தான் இருந்தேன். அப்படி என்னை போல் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. எதுக்காகன்னு சொன்னால், அப்படி இருந்தது என்னுடைய முதலாவது முட்டாள்தனம் என்று சொல்லி தான் நான் சொல்லுவேன். எதுக்காக நாங்கள் இப்படி இருக்கிறோம்ன்றதை முதலாவது நாங்கள் தெரிஞ்சு கொள்வோம். சின்ன வயசுல இருந்தே ஒரு சின்ன சர்க்கிளுக்குள்ளேயே நாங்கள் வளர்ந்துருப்போம். அது எப்படின்னு சொன்னால், நமக்கு இதுதான் சரி வரும், நம்மளால் இது மட்டும்தான் செய்ய முடியும், உனக்கு இருக்கிறத வச்சு திருப்தி கொள்ளப்பாரு, விரலுக்கேற்ற வீக்கம், இப்படியான கதைகளை கேட்டே நாங்கள் வளர்ந்துருப்போம். ஏனெண்டா எங்களுக்கு முன் இருக்கிற, அதாவது எங்களுடைய பெரியவர்கள் இதைத்தான் எங்களுக்கு திருப்ப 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 சொல்லி தந்திருப்பாங்க. நீ இப்படி தான் இருக்கணும், படி, நல்லா படி, படித்து ஒரு வேலைக்கு போ, ஃபுல் டைம் ஒர்க் பண்ணு, ஒரு 30,000 ஒரு 20,000 உனக்கு ஏர்ன் பண்ணு, அது உன்னோட மந்த்லி சேலரியாக பார்த்துக்கொள், அதில் இருந்து நீ ஏதாச்சும் சேவ் பண்ணு, ஒரு 2,000 சேவ் பண்ணனா நீ ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் உனக்கு தேவையான ஏதாச்சும் ஒரு பிடிச்ச பெரிய விஷயமா வாங்கலாம். அது பைக்காக இருக்கலாம், கோல்டாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். அப்போ அந்த 10 வருஷம் நீ அந்த உழைப்பை போடணும். இன்னொரு 10 வருஷம் போச்சுதண்டா எனக்கு நல்ல 40 வயசாயிரும், அதோட லைஃப் முடிஞ்சு போயிடும். இல்லைன்னா அதுக்கிடையிலே நாங்கள் பொம்பளைகளாக இருக்கிறவர்களுக்கு வந்து திருமணமாகி கொடுத்துருவாங்க. சில பேருக்கு அலோவ் பண்ணுவாங்க வெட்டிங்குக்கு, ஆஃப்டர் வெட்டிங் வேலைக்கு போகிறதுக்கு. சில பேருக்கு அதுக்குரிய ஃப்ரீடம் இன்று வரைக்கும் கிடைக்கப்பெறவில்லை. பாய்ஸாக இருந்தால் இவ்வளோ காலம் அவங்களுடைய ஃபேமிலிக்காக, குடும்பத்துக்காக ஓடிட்டுருப்பாங்க. வெட்டிங் பண்ணதுக்கப்புறம் 2 ஃபேமிலிக்கு சேர்த்து ஓட வேண்டிய நிலைமை இருக்கும். ஓடிக்கிட்டே இருக்கணும், நமக்கு எதுவுமே கிடைக்காது, கிடைக்கிறத வச்சு திருப்தி கொள்ள வேண்டியதான் அப்படின்னு சொல்லி தந்திருப்பாங்க. பட் அப்படி கிடையாது. நாங்கள் எதை நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். நாங்கள் எதை நினைத்து வேண்டுகிறோமோ அதுவும் எங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்றது தான் நான் சொல்ல போகிறேன் இந்த விதி. அதுதான் ஈர்ப்பு விதி, the law of attraction. Law of அட்ராக்ஷன்னா நாங்கள் எதை நினைக்கிறோமோ அதைத்தான் ஈர்ப்போம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு சொன்னால், நீங்கள் வந்து ஒரு விளையாட்டு போட்டிகள்லையோ ஏதோ ஒரு ரேஸ்லையோ நீங்கள் ஓடிட்டு இருக்கிறீங்க. பின்னாடி வரவங்களை பார்த்துட்டு ஐயோ இவங்களை விட நான் ஓட மாட்டேன் அப்படின்னு நினச்சிட்டிங்களாண்டாலே அவங்க உங்களை தாண்டி போயிடுவாங்க. ஆனால் கண்டிப்பாக என்ன நடந்தாலும் நான் அதை தாண்டி போயிடுவேன் அப்படின்ட்டு ஒரு எண்ணத்தோடையே நீங்கள் போவீங்களா இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அதை ரீச் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி தான் ஒரு கார் ஒன்று இருக்குதுண்டு வைப்போம். இந்த காரை நான் வாங்க முடியுமா என்று கேள்வி கேட்கக்கூடாது. இந்த காரை நான் வாங்க முடியாது, என்கிட்ட எங்கே காப்பா காசு இருக்குது அப்படி என்று சொன்னால் இந்த பிரபஞ்சம் வந்து என்ன செய்யும் என்று சொன்னால், நாங்கள் எதை கதைத்தாலுமே எது பேசினாலுமே எது நினைத்தாலுமே அதுக்கு கேட்கும். அது வந்து ஒரு சிக்னலை வந்து எங்களுக்கு எப்போவுமே அனுப்பிக்கிட்டே தான் இருக்கும். அது எப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து எதை நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு தேவை என்றதை வந்து அது தெரிஞ்சிடும். ஒரு ரோபோட் மாதிரி என்றே வச்சுக்கொள்ளுவோம், ப்ரோக்ராம் பண்ணி வச்ச மிஷின் என்றே நாங்கள் வச்சுக்கொள்ளுவோம் அதை. இப்போ ஒரு ரோபோட்டிட்ட போய் எனக்கு வந்து சாப்பாடு வேணும்னு சொன்னால் அது உங்களுக்கு வந்து சாப்பாடு தான் தரும். எனக்கு வந்து நீ வந்து அதை போய் எடுத்துக்கிட்டு வான்னு சொன்னால் எதுக்கு எடுக்கணும் ஏன் எடுக்கணும்னு கேட்காது. அதை போய் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு தந்துடும். இல்லை எனக்கு அது தேவையில்லை போல் இருக்கு, எனக்கு எடுக்க வேணாம்னா அது எடுக்காது. உங்களுக்கு அது தேவையாக இருந்தாலும் அது செய்ய போகிறது இல்லை. அதே மாதிரி தான் இந்த யூனிவர்ஸும். உங்களுக்கு எது தேவை எது தேவையில்லைன்றது முதலாவது எங்களுக்கு தெரிந்து கொள்ள வேணும். அப்போ நீங்கள் ஒரு கஷ்டத்தில் இருக்கிறீங்களா, ஐயோ எனக்கு கஷ்டம் மட்டும்தான் வரும், என் லைஃப்பில் வேறு எதுவுமே வராது, எனக்கு எதுவுமே கிடைக்காது அப்படின்ட்டு வந்து நீங்கள் யோசிப்பீங்களாக இருந்தால் அதுதான், ஓ உங்களுக்கு இதுதான் வேணுமா அப்படின்னு சொல்லி இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு தரும். இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு சிரிப்பூட்டுற வகையிலாக கூட இருக்கலாம், பரவாயில்லை. நீங்கள் சிரித்தாலுமே பரவாயில்லை. இதை நீங்கள் பார்த்து முடியும் போது கண்டிப்பாக நீங்கள் இதை உங்களுக்கு அப்ளை பண்ணி பாருங்கள். எவ்வளோ தூரம் ஒர்க் ஆகுதுன்றதை நீங்கள் வந்து என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. நான் அதை கேட்குறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கிறேன். ஓகே, இந்த Law of Attraction விதி வந்து எப்படி என்று சொன்னால், நான் முன்னதாக கூறின மாதிரி எண்ணங்கள் உணர்வுகளாக செயற்படுகின்றது. அதாவது எங்களுடைய எண்ணங்களும் எங்களுடைய உணர்வுகளும் தான் எங்களுடைய செயல்பாடாக செயற்படுகின்றது. அதாவது நான் சொன்ன மாதிரி பிரபஞ்சம் தருகுது பிரபஞ்சம் தருகுதுன்றா, இப்போ எனக்கு 10 லட்சம் ரூபா காசு வேணுமெண்டா என்ன தந்துருமான்னு இல்லை கேட்கக்கூடாது. தரும், கண்டிப்பாக தரும். அது எப்படி தரும்? எனக்கு இது தேவை என்று நீங்கள் நினைப்பீங்களாக இருந்தால் அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதுக்கான வாய்ப்புகளைத்தான் உங்களுக்கு தரும். நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொன்ன மாதிரி எனக்கு ஒரு 10 லட்சம் ரூபாய் எனக்கு தேவை என்று வைத்துக்கொள்வோம். இந்த 10 லட்சம் ரூபாய் தேவை என்று எப்படி வரும்? மேலிருந்து விழுமா? கண்டிப்பாக இல்லை. யாரும் கொண்டு வந்து தருவாங்களா? அது லக். யாராச்சும் கொண்டு வந்து தந்தால் லக். அப்படி இல்லை என்று சொன்னால் ஒரு லொற்றி விழுதுன்னா அது லக்.
இல்லையண்டா என்ன நடக்கும்னு சொன்னால், நீங்கள் அந்த 10 லட்சத்தை அடைவதற்கான வாய்ப்புகளை, அதாவது ஒரு நல்ல வேலை வாய்ப்பா அல்லது ஒரு பிஸ்னஸாக ஏதாவது ஒரு வாய்ப்பை வந்து உங்களுக்கு உருவாக்கி கொண்டு வந்து தரும். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே மாதிரி நான் வந்துட்டு பில்கேட்ஸ் ஆகணும், அம்பானி ஆகணும் வேண்டாம். அம்பானி அப்படின்னு அவர்களை மாதிரி ஆக முடியாது. கண்டிப்பாக அவர்களை போலவே நீங்கள் ஆக முடியும். அதாவது அவரை மாதிரி ஆக முடியாது, மீன்ஸ் அம்பானி ஆக முடியாது. ஆனால் அம்பானி எப்படி இருக்கிறாரோ, அவருடைய வாழ்க்கை வட்டம் எவ்வளவு தூரம் இருக்கிறதோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட வாழ்க்கையை நீங்கள் அமைத்து கொள்ள முடியும். உடனே என்ன பார்த்து கேட்கக்கூடாது, நீங்கள் அம்பானி ஆயிட்டீங்களா அப்படின்னு. நான் அப்படி நினைக்கல. நினைத்தால் கண்டிப்பாக சாதிக்க முடியும். அதைத்தான் சொல்லுறாங்க. இது வந்து மூட நம்பிக்கை இல்லை, அறிவியல் ரீதியாகவும் இதை வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்கிறாங்க. சரிதானே? அறிவியல் ரீதியாகவும் ப்ரூஃப் பண்ணியிருக்கிறாங்க. முதலாவது மூட நம்பிக்கைன்னு நீங்கள் சொன்னாலும் பரவாயில்ல, நாங்கள் ஃபஸ்ட்டு அதுக்குள்ளேயே நாங்கள் வருவோம். நீங்கள் நினைக்கிற நல்லதை கற்பனை பண்ணினா என்ன நடக்கும்னா, இந்த யூனிவர்ஸ் வந்து அதை ரியாலிட்டியாக்கி தரும். ஏனென்றால் யூனிவர்ஸுக்கு வந்து நீங்கள் அதை கற்பனையாக நிஜமான்றது வந்து தெரியாது. நீங்கள் எது நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு வேணுமன்றது மட்டும் அதுக்கு தெரியும். கண்டிப்பாக அதை வந்து ரியாலிட்டி ஆக்கி தரும். இதுதான் உண்மையும். யூனிவர்ஸ் வந்து அதற்கான வாய்ப்பு நான் சொன்ன மாதிரி உருவாக்கி தரும். சரி, நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் இப்போ வந்து சயின்டிஃபிக் ரீதியாகவே போவோம். இந்த சயின்டிஃபிக் ரீதியான இதுகளை உங்களுக்கு நான் சொல்கிறேன். எப்படி என்று சொன்னால், அறிவியல் ரீதியான ஆதாரம் வந்து என்ன சொல்லுகிறார்கள்னு சொன்னால், எங்களோட மூளையில் வந்து ஒரு பகுதி இருக்கிறதாகவும் அந்த பகுதி தான் இந்த விடயங்களை வந்து இயக்குவதாகவும் கூறுகிறார்கள். அதை வந்து ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம் என்று சொல்லுகிறார்கள். அதாவது ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம் RAS என்று சொல்கிறாங்க. சரிதானே? ஏனெண்டா நாம் எதை அதிகமாக நினைக்கிறோமோ அதைத்தான் நம்மளோட மண்டை உடன் ரெகக்னைஸ் பண்ணும் என்று சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் நாம் வந்து எதையாச்சும் ஒன்றை வந்து கன்சன்ட்ரேட் பண்ணுற போது அதுக்கேற்ற மாதிரியான விஷயங்கள் வரும். இப்போ ஒரு கதைக்கு நீங்கள் வந்து ஒரு நம்பரில் இருக்கிற ஒரு வண்ணை நீங்கள் வந்து அதிகமாகவே யோசிக்கிறீங்க, பார்க்குறீங்கன்னா அது திரும்ப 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 கேலண்டரில் பார்த்தாலும் சரி, இல்லை வேறு எங்கேயாச்சும் பார்த்தாலும் சரி, டிவியில் பார்த்தாலும் சரி, அந்த வண்ணே உங்களோட கண்ணுக்கு வந்து தெரியும். பக்கத்தில் இரண்டாவது நம்பர் இருந்தாலும் அது உங்கள் கண்ணுக்கு பெருசாக தெரியாது. அந்த ஒன்று தான் உங்களுக்கு தெரியும். ஒரு உதாரணத்துக்கு ரோட்டில் வந்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஆஷ் கலர்லேயோ ஒரு பிளாக் கலர்லேயோ ஒரு பைக்கை பார்க்குறீங்கன்னு சொன்னால், அந்த பைக்கையே நீங்கள் மைண்டில் யோசிச்சுட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால், எங்கேயும் அந்த மாதிரியான கலரில் ஒரு பைக் போனால் உங்களோட கண் அதை நோக்கித்தான் போகும். ஏனென்றால் நீங்கள் அதே தான் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். அப்பொழுது வந்து அதுதான் உங்களுடைய கண்ணுக்கு வந்து புலப்படும். சரிதானே?
இதை வந்து நாங்கள் எப்படி செய்கிறது, என்ன மாதிரி நாங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால், முதலாவது விஷயம் நீங்கள் உங்களை நம்பணும். எல்லார போலையும் தான் நானும் அப்படின்னு நம்பணும். அவர்களால் செய்ய முடிந்தால் என்னாலேயும் நிச்சயமாக செய்ய முடியும் என்று நம்பணும். அது எப்போ செய்யலாம், எப்படி செய்யலாம் என்றதுக்குரிய வழியை நீங்கள் தான் வகுத்து அறியணும். என்னால் இது முடியுமென்றதை முதலாவது நீங்கள் நம்பணும். அதை வந்து பிரபஞ்சத்திடம் நாங்கள் சொல்ல வேண்டும். அதன் பின்னதாக அதை நாங்கள் ரிசீவ் பண்ணி கொள்ளணும். Believe, ask, believe, receive. இதுதான் இந்த 3 ஃபார்முலா. இது எப்படி வந்து நாங்கள் நிஜமாக்குவதுன்னு சொன்னால், முதலாவது இப்பொழுது நான் சொன்னபடி உங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். அதற்கு நான் உதாரணமாக ஒரு சில விடயத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். சின்னதிலிருந்து போவோமே. நாளைக்கு உங்களுக்கு ஒரு 1000 ருபீஸ் வேணும்னு வைப்போம். நீங்கள் அதை நம்பணும். ஃபஸ்ட்டு நீங்கள் நம்பணும். அது எந்த வழியில் வர்றதுன்னு உங்களுக்கு தேவையில்லை. எனக்கு நாளைக்கு எனக்கு ஒரு 1000 ருபீஸ் என்னட்ட வரணும், என்கிட்ட எப்படியாச்சும் வரணும் ரெண்டு நீங்கள் நம்பினீங்களண்டா அது எப்படி வரும், யார் கொண்டு வந்து தருவாங்க, அதை எப்படி கேட்டோன்னு வரும், அப்படிலாம் நீங்கள் வந்து டவுட் படக்கூடவே கூடாது. நீங்கள் உங்களுக்கு 0% டவுட்டே நீங்கள் படக்கூடாது. டவுட் இல்லாமல் உங்களை நீங்கள் நம்பி, செல்ஃபாக நம்பி இது எனக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு முழுமனதாக நம்புங்க. ஒரு கதைக்கு இன்றைக்கு வந்து நாங்கள் எல்லோரும் ஸ்கூல் படிக்கிறோம். படித்து முடித்து எல்லாமே நாங்கள் முடித்து வெளியில் வாரோம், பாஸ் அவுட் ஆகிறோம், எல்லாம் பண்ணுறோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு ஃபோன் வேணுமென்று நினைக்கிறோம். அந்த ஃபோனை உங்கள் அம்மாவோ அப்பாவோ வாங்கி தர்றாங்க தானே. அவங்கள்ட்ட காசு இருக்குமென்று நீங்கள் நினைக்கிறீங்களா? அல்லது நான் இந்த ஃபோனை வந்து அது எப்படி என்னால் முடியும், நான் உழைச்சேனா, ஐ மீன் நான் வேலைக்கு போனேன்னா நான் என்னோட காசு இருக்கான்னு நீங்கள் யோசித்து பார்த்துருப்பீங்களா? ஒரு நிமிஷமாவது இல்லை. எனக்கு அது வேணும் என்றது வந்து நீங்கள் என்றைக்கோ முடிவெடுத்திருப்பீங்க. நான் என்னுடைய படிப்பை முடித்த பின்ன எனக்கு ஒரு மொபைல் ஃபோன் வேணும், அட்லீஸ்ட் ஸ்மார்ட் ஃபோன் இல்லாட்டி ஒரு சின்ன மொபைல் ஃபோனாவது எனக்கு வேணும்னு சொல்லி நீங்கள் முடிவெடுத்திருப்பீர்கள். கண்டிப்பாக அதை அடைந்தும் இருப்பீர்கள். ஏன்? நீங்கள் வந்து வேலைக்கு போனீர்களா? உங்களுடைய கையால் பணம் போட்டீர்களா? நீங்கள் சென்று வாங்கினீர்களா? இல்லை. அம்மா அப்பாவோ யாரோ உறவினர்களோ அக்காவோ தங்கையோ சகோதரனோ சகோதரி யாரோ ஒருவர் உங்களுக்கு அதை தருகிறார். நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளுகிறீர்கள். உங்களுக்கு தேவையான விடயத்தை நீங்கள் அடைந்து கொள்கிறீர்கள், அவ்வளவுதான். அதே போல தான் இதுவும் எங்களுக்கு எப்படி வரும், எதுக்காக வரும்ன்றது நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது. பட் வரும் அப்படி என்று நீங்கள் நம்பணும், வரணும் அப்படின்னு நம்பணும். கண்டிப்பாக அது உங்களிடம் வந்து சேரும். அப்படி சேருமா இருந்தால் நீங்கள் வந்து பெரிதாக ஒரு ட்ரீமை வந்து வைக்க வேண்டும். அதான் சொல்லுவார்கள். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்ல வேணும்னு சொன்னால் நிறைய படங்கள் நீங்கள் பார்த்துருக்கலாம். எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்லுவாங்க. எதற்காக அப்படி சொல்லுகிறார்கள்? எண்ணம் போல் வாழ்க்கை. அது எங்களுடைய பெரியவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் வந்து நல்ல எண்ணங்களை நீ நினைச்சியண்டா தான் உனக்கு, நீ நல்லவர்களாக இருந்தால் மட்டும்தான் நல்ல லைஃப் உனக்கு கிடைக்கும், அதைத்தான் எண்ணம் போல் லைஃப் என்று சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று யாரும் இல்லை.
அது அவரவர் பார்க்கும் கோணத்திலிருந்து தான் ஒருவர் நல்லவர் அல்லது கெட்டவர் என்பது. இது வந்து நம்மளுடைய நாங்கள் விதைக்கின்ற எண்ணங்கள் சரியானவையாக இருந்தால் அதற்கேற்றமைய வாழ்க்கை நிலைக்கும். அதாவது நான் வந்து நல்ல ஒரு ஆடம்பரம் என்று தேவையில்லை, ஒரு அழகான ஒரு குடும்பத்துடன், ஒரு நிலையான எனக்கு ஒரு தொழில் வாய்ப்புடன் நல்ல சந்தோஷமான வாழ்க்கை அமைய வேண்டும் என்று நீங்கள் நினைத்து கொண்டே இருந்தால் அப்படியான வாழ்க்கை தான் அமையும். அல்லது உங்களுடைய ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் உங்களோட லைஃப் வந்து மாறிடுத்து என்று சொன்னால் நீங்கள் வந்து இதுதான் என்னோட லைஃப், நான் இப்படி தான் இருக்க போகிறேன், எனக்கு எதுவுமே நடக்காது அப்படி நீங்கள் கூறினீர்கள் என்றால் உங்களுக்கு அப்படியான வாழ்க்கை தான் கண்டிப்பாக வந்து அமையும். எதற்காக என்றால் நீங்கள் அவ்வாறு தான் எண்ணக்கருவை கொண்டிருக்கிறார்கள். இல்லை என்னுடைய வாழ்க்கை மாறும், நான் கண்டிப்பாக மாற்றுவேன் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தால் அதை மாற்றுவதற்கான வழிகள் வந்து உங்கள் கண் முன்னே வந்து கொண்டே தான் இருக்கும். அது என்னவாக வேண்டாலும் இருக்கலாம். சரிதானே? அப்போ முதலாவது நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் அதை கேட்க வேண்டும். ரெண்டாவது நீங்கள் நம்ப வேண்டும், கண்டிப்பாக நம்ப வேண்டும். எதுவாக இருந்தாலும் எனக்கு அது கிடைக்கும், எனக்கு கிடைக்கும், நான் அதை பெற்றுக்கொள்ளுவேன் அப்படி என்று நீங்கள் நம்ப வேண்டும். நம்பி வந்து நீங்கள் அதை டெய்லி அஃபர்மேஷன் பண்ண வேணும். அஃபர்மேஷன்டா என்ன? ஒவ்வொரு நாளும் நீங்கள் அதை தியானிக்க வேண்டும், யோசிக்க வேண்டும். உங்களுக்கு அதை கிடைத்தால் எவ்வளவு சந்தோஷப்படுவீர்களோ அப்ப நீங்கள் அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுது நான் கேட்கின்றேன், நீங்கள் உண்மையிலே வந்து வறுமையில் வாடுகிறவர்களாகவே இருக்கலாம், பரவாயில்லை. நீங்கள் நினைப்பதால் நீங்கள் யோசிக்கலாம், நினைத்தால் மாறிவிடுமா, நினைத்தால் மாறிவிடாதுன்னு உங்களுக்கு ஒரு யோசனை வருகிறது தானே. நினைத்து பாருங்கள், நினைத்துத்தான் பார்க்கிறதுல ஒன்றுமே வரப்போறதில்லை தானே. இப்போ நீங்கள் நினைத்து அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். துக்கமாக இருக்கும் பொழுது நீங்கள் ஏற்றுக்கொண்ட நீங்கள் சந்தோஷமாக இருக்கும் பொழுதும் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் சும்மா நீங்கள் ஒரு ட்ரை தானே, இதில் வந்து ஒன்றுமே நாங்கள் வரப்போகிறது கிடையாது அப்படி நினைத்தாது நான் இன்னைக்கு நல்லா தான் இருக்கிறேன். நீங்கள் எப்படியான வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ அப்படி ஒரு வாழ்க்கையில் நீங்கள் இருந்தீங்கன்னா எப்படி ஹாப்பியாக சந்தோஷமாக இருப்பீங்களோ அதை வந்து நீங்கள் இமேஜின் பண்ணி பார்க்க வேணும். பிரபஞ்சத்தில் அதை வந்து சொல்ல வேணும், நான் இப்படி இருக்கிறேன் அல்லது நான் இப்படி இருக்கிறதுக்கு நன்றி உணர்வோடு இருக்கணும். எனக்கு இப்படி ஒரு லைஃப் அமைச்சு தந்ததுக்கு உங்களுக்கு நன்றி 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 என்று சொல்லிக்கொண்டிருந்தால் அந்த பிரபஞ்சம் யோசிக்கும், ஓஹோ இவர்களுக்கு இதுதான் தேவை போல இருக்கிறது, கொடுத்து விடுவோம் என்று கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து சேர்ந்தே தீரும். நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதுதான் உங்கள் ஈர்க்கப்படுவீர்கள். மற்றது வந்து நீங்கள் அதை பெறுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். எந்த நிலையிலுமே அதை பெறுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். என்னால் இது முடியாது, நான் ஏழ்மையில் இருக்கிறேன், எனக்கு இப்படி கிடைக்குமான்றெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்கும் பொழுது பெறுவதற்கும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். உங்களுக்கு வந்து இதுக்குரிய காரணங்களே ஒரு சில நாங்கள் உண்மை சம்பவங்களை கூறுவோமேனால் அடுத்த அடுத்த வீடியோக்குள்ளே கண்டிப்பாக அவர்களுடைய சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரிஸ் வந்து நிறைய பேர் அவருடைய லைஃப்பில் வந்து இதை அப்ளை பண்ணி பார்த்து சக்ஸஸ்ஃபுல் ஆகியிருக்கிறாங்க. நிறைய ஹாலிவுட், பாலிவுட் ஸ்டார்ஸ் வந்து கூட இதை வந்து பிஸ்னஸ் மேன்ஸ் நிறைய பேர் இதை வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. தெரியாத விடயமாக எங்களுக்கு இருக்கலாம், சில பேருக்கு தெரிந்தும் அதை நாங்கள் எங்கள் லைஃப்பில் வந்து அப்ளை பண்ணாமல் இருக்கலாம். பட் நிறைய பேர் இதுக்கு வந்து சான்றாக இருக்கிறார்கள். அதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த பதிவிலே நான் உங்களுக்கு பதிவிடுவேன். உங்களுக்கும் வந்து இந்த வீடியோ உண்மையிலே யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் நீங்கள் வந்து இதை லைக் பண்ணிக்கொள்ளுங்கள், கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். அண்ட் உங்களுக்கு வந்து நீங்கள் இதை செய்ய போறீர்கள் அல்லது நீங்கள் இதை செய்து பார்த்திருப்பீர்களாக இருந்தால் இந்த கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்து நீங்கள் உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். அதை பார்ப்பேன்.